உங்கள் உள்ளங்கால் மிதிக்கும் இடமெல்லாம் உங்களுடையதாயிருக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபாகமம் அதிகாரம் பதினொன்றிலிருந்து கேள்விகளும் பதில்களும். கர்த்தர் பார்வோனுக்கும் தேசமனைத்திற்கும் எவைகளை செய்தார்? அடையாளங்கள், கிரியைகள். எகிப்திலிருந்து இஸ்ரவேலரை பின்தொடர்ந்து வந்தவை எவை? எகிப்தின் சேனை, குதிரைகள் மற்றும் ரதங்கள். எகிப்தின் சேனை, குதிரை மற்றும் ரதங்கள் மேல் கர்த்தர் எதை புரள பண்ணினார்? சிவந்த சமுத்திரத்தின் ஜலத்தை. எலியாப் என்பவனின் இன்னொரு பெயர் என்ன? ரூபன். பூமி தன் வாயை திறந்து யாரை விழுங்கி போட்டது? தாத்தான் மற்றும் அபிராம். தாத்தான் மற்றும் அபிராமின் எவைகளை எல்லாம் பூமி விழுங்கி போட்டது? குடும்பங்கள், கூடாரங்கள் மற்றும் சகல பொருட்களை. தாத்தான் மற்றும் அபிராமின் அப்பா பெயர் என்ன? ரூபன். கர்த்தர் செய்த மகத்துவமான கிரியைகளை எல்லாம் யாருடைய கண்கள் கண்டது? இஸ்ரவேலரின் கண்கள். இஸ்ரவேலர் சுதந்தரிக்கும் தேசம் எதை போல இராது? எகிப்து போல. இஸ்ரவேலர் எகிப்தில் எதை விதைத்து நீர் பாய்ச்சினார்கள்? விதையை விதைத்து. இஸ்ரவேலர் எகிப்தில் எதற்கு நீர் பாய்ச்சுகிறது போல காலால் நீர் பாய்ச்சினார்கள்? கீரை தோட்டத்திற்கு. இஸ்ரவேலர் சுதந்தரிக்கப் போகிற தேசம் எவைகளுள்ள தேசம்? மலைகளும் பள்ளத்தாக்குகளும். இஸ்ரவேலர் சுதந்தரிக்கப் போகிற தேசம் எவைகளுள்ள தேசம்? மலைகளும் பள்ளத்தாக்குகளும். இஸ்ரவேலர் சுதந்தரிக்கும் தேசம் எதை குடிக்கும் தேசம்? வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம். இஸ்ரவேலர் சுதந்தரிக்கும் தேசம் யாரால் விசாரிக்கப்படும் தேசம்? தேவனாகிய கர்த்தரால்.
வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு மட்டும் தேசத்தின் மீது வைக்கப்பட்டிருப்பது எது? தேவனாகிய கர்த்தரின் கண்கள். யாரை சேவிக்கும்படி அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும்? தேவனாகிய கர்த்தரை. கர்த்தர் தேசத்தில் ஏற்ற காலத்தில் எவைகளை பெய்ய பண்ணுவார்? முன்மாரியையும் பின்மாரியையும் பெய்ய பண்ணுவார். இஸ்ரவேலர் எவைகளை சேர்க்கும்படி கர்த்தர் முன்மாரியையும் பின்மாரியையும் பெய்ய பண்ணுவார்? தானியம், திராட்சரசம் மற்றும் எண்ணெய். கர்த்தர் தேசத்தில் எவைகளுக்காக புல் முளைக்கும்படி செய்வார்? மிருக ஜீவன்கள். நீ சாப்பிட்டு திருப்தி அடைவாய் என்றவர் யார்? கர்த்தர். எது வஞ்சிக்கப்படாமல் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும்? இருதயம். யாரை சேவித்து நமஸ்கரியாமல் இருக்கும்படி எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும்? அந்நிய தேவர்களை. அந்நிய தேவர்களை நமஸ்கரித்தால் கர்த்தரின் கோபம் மூண்டு எது பெய்யாமல் இருக்கும்? மழை. யாரை சேவித்தால் கர்த்தர் வானத்தை அடைத்து போடுவார்? அந்நிய தேவர்களை. தேசம் எதை கொடாமல் இருக்கும்படி கர்த்தர் வானத்தை அடைத்து போடுவார்? தன் பலனை. அந்நிய தேவர்களை சேவித்தால் இஸ்ரவேலர் தங்கள் தேசத்திலிருந்து என்ன ஆவார்கள்? சீக்கிரத்தில் அழிந்து போவார்கள். கர்த்தரின் வார்த்தைகளை எங்கெங்கே பதிக்க வேண்டும்? இருதயத்திலும் ஆத்துமாவிலும் பதிக்க வேண்டும். கர்த்தரின் வார்த்தைகளை யாருக்கு உபதேசிக்க வேண்டும்? பிள்ளைகளுக்கு. இஸ்ரவேலர் கர்த்தரின் கற்பனைகளை எல்லாம் கைக்கொள்ளும் போது அவர்கள் யாரை துரத்துவார்கள்? ஜனம் பெருத்த பலத்த ஜாதிகளை. இஸ்ரவேலரின் டேஷ் மிதிக்கும் இடமெல்லாம் அவர்களுடையதாயிருக்கும். உள்ளங்கால். இஸ்ரவேலரின் எல்லை எது தொடங்கி எது வரைக்கும் இருக்கும்? வனாந்தரத்தையும் லீபனோனையும் தொடங்கி ஐபிராத்து நதியையும் தொடங்கி கடைசி சமுத்திரம் வரை.
எப்பொழுது இஸ்ரவேலுக்கு முன் ஒருவரும் எதிர்த்து நிற்க மாட்டார்கள்? கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்ளும்போது. இஸ்ரவேலரால் உண்டாகும் பயமும் கெடியும் கர்த்தர் எங்கெல்லாம் வர பண்ணுவார்? அவர்கள் மிதிக்கும் பூமியின் மேலெல்லாம். கர்த்தர் இஸ்ரவேலருக்கு முன்பாக எவைகளை வைத்தார்? ஆசீர்வாதம் மற்றும் சாபம். கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தால் இஸ்ரவேலருக்கு வருவது என்ன? ஆசீர்வாதம். யாரை பின்பற்றும் போது இஸ்ரவேலருக்கு சாபம் வரும்? வேறே தேவர்களை சேவிக்கும் போது. எந்த மலையின் மேல் ஆசீர்வாதத்தை கூற வேண்டும்? கெரிசீம் மலையின் மேல் ஆசீர்வாதத்தை கூற வேண்டும். ஏபால் மலையின் மேல் எதை கூற வேண்டும்? சாபம் கூற வேண்டும். கெரிசீம் மற்றும் ஏபால் மலைகள் எதற்கு அப்புறத்தில் இருந்தன? யோர்தானுக்கு அப்புறத்தில். கெரிசீம் மற்றும் ஏபால் மலைகள் எதின் அருகே இருந்தன? மோரே என்னும் சமபூமியின். கெரிசீம் மற்றும் ஏபால் மலைகள் யார் குடியிருக்கிற நாட்டு வெளியிலே இருந்தன? கானானியர். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை.